எருசலேமில் இருந்த ஆலயத்தை தாறுமாறாக நேபுகாத்நேச்சார்ங்கிறவன் இடித்து போட்டுட்டு என்ன செய்தான், அந்த சின்ன நாலு பையன்மாரையும் இங்க இருந்த அத்தனை பேரையும் யூதா கோத்திரத்தை சார்ந்தவர்களை அடிமைகளாக பிடித்து கொண்டு போனான். அங்க நடந்த சம்பவம் என்னன்னா, நேபுகாத்நேச்சார் மரித்தான். அவனுடைய பேரன் அந்த இங்க ஆலயத்தில் உள்ள சாதனங்களை எல்லாம் எங்க கொண்டு வைத்தான்னா ஒளிப்பீடத்தினுள் வைத்தான்னு போட்டு, ஒளிப்பீடத்தினுள் அங்க இருக்க பொற்பாத்திரங்கள் எல்லாத்தையும் கொண்டு இவன் வச்சிருந்தான். அப்ப அவனுடைய பேரனாக பெல்ஷத்தார் என்கிற ஒரு ராஜா வந்தான். இந்த ராஜாவுக்கு ஆசை, இந்த பொற்பாத்திரங்கள்ல என்ன செய்யணும், கொஞ்சம் டாஸ்மார்க் ஐட்டத்தை வாங்கி மதுபானத்தை வாங்கி ஊத்தி குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அவன் குடிக்க தொடங்கின போது மேல இருந்து பரலோகத்திலிருந்து ஒரு விரல் வந்து அந்த சுவரில் எழுதினது, மெனே மெனே தெக்கேல் உபார்சின். வேதாகமத்தில் எழுதப்பட்ட ஒரே அந்நிய பாஷை Mene Mene Tekel Upharsin. பாருங்க, அந்த நேரம் எழுதின அந்த நேரத்திலே வெளியில் இருந்த இந்த கோரேஸ் ராஜா வந்து அந்த உள்ள இருந்த அந்த பெல்ஷத்தார் ராஜாவை கொன்று போட்டு.